வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. மூத்த பத்திரிகையாளர் பிரகீத் எக்னலிகொட கடத்தப்பட்ட வழக்கில் 9வது பிரதிவாதியாக பெயரிடப்பட்டுள்ள லெப்டினன்ட் கர்னல் எரந்த ரதீஸ் பீரிஸ் கர்னல் பதவியிலிருந்து பிரிகேடியராக பதவியுயர்வு பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கர்னல் எரந்த ரதீஸ் பீரிஸ் என்பவர் கடந்த 2010ஆம் ஆண்டு பிரகீத் எக்னலிகொட காணாமல் ஆக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் கிரிதலி இராணுவ புலனாய்வு பிரிவின் கட்டளை அதிகாரியாக செயற்பட்ட லெப்டினன்ட் கர்னல் ஷம்மி குமாரரத்னவின் கீழ் பணியாற்றிய மேஜர் ஒருவராவார். இதேவேளை முகாமில் உள்ள புலனாய்வு அதிகாரிகள் பிரகீத் கடத்தல்களில் நேரடியாக ஈடுபட்டதற்கான சான்றுகள் உறுதிப்படுத்தப்பட்டன. இராணுவ தலைமையகத்திலிருந்து பெறப்பட்ட ரகசிய தகவல்களின்படி 4 மூத்த அதிகாரிகள் தற்காலிக பிரிகேடியர் பதவிக்கு பதவியுயர்வு பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த ஆவணத்தின்படி எரந்த பீரிசுடன் உள்ளிட்ட 3 அதிகாரிகளுக்கு இவ்வாறு பதவியுயர்வு வழங்கப்பட்டுள்ளது. தற்போது முன்வைக்கப்பட்டுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களை மீளப்பெற வேண்டும் எனவும் கல்வி அமைச்சர் பதவி விலக வேண்டும் எனவும் கோரி கல்வி அமைச்சின் முன் தொடர்ச்சியான சத்தியாகிரகத்தை ஆரம்பிக்க தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச தீர்மானித்துள்ளார். அதன்படி இந்த தொடர்ச்சியான சத்தியாகிரகம் இன்றைய தினம் 12ஆம் தேதி காலை 9 மணி முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மாணவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்கும் கல்வி சீர்திருத்தங்களுக்கு பதிலாக இந்த புதிய கல்வி சீர்திருத்தங்கள் சரியான வாய்ப்புகளை வழங்காத முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. மாணவர்களின் எதிர்காலத்தை அளிக்கும் திட்டமும் இந்த சீர்திருத்தங்களில் இணைக்கப்பட்டுள்ளது என்பதும் மிகவும் தீவிரமான விடயம். ஆபாச வலைத்தளங்கள் மற்றும் ஆபாச யூடியூப் சேனல்கள் உள்ளிட்ட இந்த புதிய கல்வி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்துவது மிகவும் கடுமையான சூழ்நிலை. குறித்து வலைத்தளங்கள் இணைக்கப்படுவதால் லட்சக்கணக்கான மக்கள் அந்த வலைத்தளங்களை அணுகுகின்றனர். இதன் மூலம் பணம் திரட்டும் பாரிய மோசடி ஒன்று செயற்படுகின்றது. இந்த புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மீளப்பெறப்படும் வரை 12ஆம் தேதி ஆரம்பிக்கும் தொடர்ச்சியான சத்தியாகிரகம் நிச்சயமாக மேற்கொள்ளப்படும் எனவும் விமல் வீரவன்ச மேலும் தெரிவித்தார். தர்ம போதனை மண்டபத்தில் புதையல் தோண்டிக் கொண்டிருந்த தேரர் ஒருவரை கைது செய்துள்ளனர். அனுராதபுரம் கால திவுள்வெவ பகுதியில் உள்ள விகாரை ஒன்றைச் சேர்ந்த தேரரை இவ்வாறு கைது செய்யப்பட்டவராவர். 119 எண்ணூடாக காவல்துறைக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய குறித்த இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் தேரரை கைது செய்தனர். குறித்த விகாரையைச் சேர்ந்த 47 வயதுடைய தேரர் தர்ம போதனை மண்டபத்தில் தனியாக 4 அடி ஆழம் வரை தோண்டியிருந்ததாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரித்தானியாவுக்கு பயணம் செய்த விவகாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளில் அதிகாரிகளுக்கு இடையில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரணில் பிரித்தானியாவுக்கு விஜயம் செய்தபோது பொது நிதியிலிருந்து ரூபா 16.6 மில்லியன் தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபர் திணைக்களத்திற்குள் இரண்டு கருத்துக்கள் எழுந்துள்ளன. இது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடத்திய விசாரணைகளின் முடிவுகளின் அடிப்படையில் வழக்கு தாக்கல் செய்ய போதுமான ஆதாரங்கள் உள்ளதா என்பது குறித்து கருத்து மோதல் எழுந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயக்கவுக்கு எதிரான சம்பவம் தொடர்பான விசாரணைக்கு பொறுப்பான துணை சொலிசிட்டர் ஜெனரல் ரணில் விக்ரமசிங்க அல்லது வேறு யாருக்கும் எதிராக குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்ய போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அது மாத்திரமன்றி கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் மற்றும் புலனாய்வு பகுதிகளின் அடிப்படையில் ரணில் அல்லது வேறு யாருக்கும் எதிராக குற்றவியல் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய முடியாது என்று கூறி சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்கேவிடம் 6 பக்க அறிக்கைகளையும் அவர் சமர்ப்பித்துள்ளார். கியூபாவிலிருந்து நியூயார்க்கிற்கும் அங்கிருந்து இலங்கைக்கும் செல்லும் வழியில் ரணில் பிரித்தானியா வழியாக பயணம் செய்வது அசாதாரணமானது அல்லது என்றும் வால்வர் ஹாம்டன் பல்கலைக்கழகத்தின் அழைப்பை பெற்றிருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர் ஒரு தங்குமிடத்திற்காக பிரித்தானியாவில் தங்கியிருப்பார் என்றும் துணை சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். முறையான அங்கீகாரம் இல்லாததால் நாட்டிற்கு சென்ற குழுவால் கேள்விக்குரிய அழைப்பு கடிதம் தொடர்பாக ஒரு அறிக்கையை பதிவு செய்ய முடியவில்லை என்று துணை சொலிசிட்டர் ஜெனரல் சுட்டிக்காட்டினார். மேலும் அந்த அறிக்கையில் முன்னாள் ஜனாதிபதி செயலாளரை கைது செய்ய போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையில் பிரித்தானியாவுக்கு விஜயம் செய்து CID குழு நடத்திய மேலதிக விசாரணைகளிலிருந்து பகுதிகளை வழங்குமாறு சட்டமா அதிபர் திணைக்களம் எழுத்துப்பூர்வமாக கோரியிருந்தாலும் CID அதிகாரிகள் இன்னும் பதிலளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் துப்பாக்கிச்சூடு நடத்த திட்டமிட்டதாக கூறப்படும் 4 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர், வெடிமருந்துகள் மற்றும் ஐஸ் ஆகியவற்றை கைப்பற்றியுள்ளனர். மேலும் 60 கிராமுக்கும் அதிகமான போதைப் பொருள், ஒரு முச்சக்கர வண்டி மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிள் ஆகியவை மீட்கப்பட்டுள்ளன. குறித்த நபர்கள் வெளிநாட்டில் உள்ள 2 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் வழிகாட்டுதலின் கீழ் கிராண்ட் பாஸின் மகவத்த பகுதியில் ஒரு நபரை கொலை செய்ய தயாராகி வந்ததாக கூறப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்கள் நேற்று முன்தினம் மாளிகாகந்த மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் மேலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கொழும்பு கங்காராம விகாராதிபதியை மரியாதை நிமித்தம் இன்று சந்தித்து கலந்துரையாடிய டக்ளஸ் தேவானந்தா விகாராதிபதியின் ஆசிகளையும் பெற்றுக் கொண்டார். இதன்போது பல்வேறு சவால்களையும் கடந்து வந்த நீங்கள் எதிர்காலத்தினை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள வேண்டும் என்று விகாராதிபதி தெரிவித்தார். இந்த நாட்டிலே நியாயமான முறையில் சித்திக்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் மத்தியில் உங்களின் அரசியல் செயற்பாடுகள் தொடர்பாக உயர்ந்த அபிப்பிராயம் இருப்பதை அவதானிக்க முடிகின்றது என்று விகாராதிபதி தெரிவித்தார். மேலும் திட்டமிட்ட காரணங்களுக்காக அவதூறு தொடர்பாக அலட்டிக் கொள்ளாமல் மக்கள் நலன் சார்ந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் டக்ளஸ் தேவானந்தின் அரசியல் செயற்பாடுகளை தொடர்ந்து நாட்டு மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் குறித்த சந்திப்பின் போது விகாராதிபதி தெரிவித்திருந்தார். புனித ரமலான் மாதத்தில் முஸ்லிம் அரசு ஊழியர்கள் தமது மத கடமைகளை இலகுவாக நிறைவேற்றும் வகையில் அனைத்து அரசு நிறுவனங்களிலும் நெகிழ்வு போக்கான பணி நேரத்தை அறிமுகப்படுத்துமாறு பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு உத்தரவிட்டுள்ளது. மத கடமைகளுக்காக விசேட விடுமுறைகளை வழங்குவதை விட பணி நேரங்களை சீரமைப்பதன் மூலம் தேவைகளை நிர்வகிக்குமாறு அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. இந்த ஆண்டுக்கான ரமலான் நோன்பு பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரை அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மதக்கடமைகளுக்காக விசேட விடுமுறைகள் வழங்குவதை விட பணி நேரங்களை சீரமைப்பதன் மூலம் தேவைகளை நிர்வகிக்குமாறு அமைச்சு வலியுறுத்துகின்றது. அரசு சேவையின் செயற்திறனை பாதிக்காத வகையில் ஊழியர்களின் மத சுதந்திரத்தை உறுதி செய்வது இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும் என குறித்து அந்த சுற்றறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கைக்கு மாகாண சபைகள் முறைமை பொருத்தமானதன்று என திலித் ஜயவீர கூறுவாராயின் இலங்கையில் அத்தகையதோர் மாற்றத்தை தோற்றுவிப்பதற்கு தூண்டுதலாக அமைந்த அடிப்படை காரணிகள் குறித்து அவர் அறியவில்லை என்றே கருத வேண்டியிருக்கின்றது என்று தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் வடமாகாண முன்னாள் முதலமைச்சருமான CV Vigneswaran வலியுறுத்தியுள்ளார். தெற்குக்கு மாகாண சபைகள் அவசியமற்றதாக இருக்கலாம், ஆனால் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை அல்லது அரசியலமைப்பு திருத்தங்களூடாக வட கிழக்கு மக்களுக்கான சுயாட்சி உறுதிப்படுத்தப்படும் வரை மாகாண சபைகள் முறைமை நிச்சயமாக நடைமுறையில் இருக்க வேண்டும். நாம் எமது மக்கள் குறித்து அதிகம் சிந்திப்பதை போன்று அவரவர் மக்கள் குறித்து அதிகம் சிந்திக்கின்றார். உண்மையில் மாகாண சபைகள் ஒட்டுமொத்த இலங்கைக்குமான கட்டமைப்பாக அறிமுகப்படுத்தப்பட்ட முறைமையல்ல, மாறாக வட கிழக்கு மாகாணங்களுக்கான சுயாட்சியை வழங்கும் வகையில் அரசியலமைப்பினூடாக வடிவமைக்கப்பட்ட முறையே ஆகும். எனவே வெறுமனே மாகாண சபைகள் முறைமை இலங்கைக்கு பொருத்தமானதல்ல என கூறுவதற்கு முன்னர் நாட்டின் கடந்த காலம் மற்றும் அண்மைய வரலாற்றை திலித் ஜயவீர நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை அல்லது அரசியலமைப்பு திருத்தங்களூடாக வட கிழக்கு மக்களுக்கான சுயாட்சி உறுதிப்படுத்தப்படும் வரை மாகாண சபைகள் முறைமை நிச்சயமாக நடைமுறையில் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற புகையிரத விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். விபத்தில் 23 வயதுடைய இளைஞனே உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி நேற்று முன்தினம் பயணித்திருந்த சொகுசு புகையிரத்துடன் அரியாலை 13ஆம் கட்டை பகுதியில் பாதுகாப்பற்ற புகையிரத கடவையை மோட்டார் சைக்கிளில் கடக்க முயன்ற இளைஞன் மோதி விபத்துக்குள்ளான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த புகையிரத கடவை பாதுகாப்பற்ற கடவையாக காணப்படும் நிலையில் பல விபத்து சம்பவங்கள் இடம்பெற்ற நிலையிலும் அதனை பாதுகாப்பான புகையிரத கடவையாக மாற்றம் செய்து தருமாறு அப்பகுதி மக்கள் பல்வேறு தரப்பினர்களிடமும் கோரிக்கை விடுத்துள்ள போதிலும் தொடர்ந்து அது பாதுகாப்பற்ற கடவையாகவே காணப்படுகின்றதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.